Tamil Nadu புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நிறைவு. T R Baalu, Kanimozhi, R Raja, T M Selvaganapathy உள்ளிட்ட இந்தியா கூட்டணி வேட்பாளர்களின் மனுக்கள் ஏற்ப. டெல்லியில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த மிகப்பெரிய சதி. அரசியல் சதியால் தன்னை கைது செய்திருப்பதாகவும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. பாஜகவுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்றும் உறுதி. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் காவல் மேலும் ஐந்து நாட்களுக்கு நீட்டிப்பு. அமலாக்கத்துறைக்கு அனுமதி வழங்கி டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவு. டெல்லியில் ஏப்ரல் நான்காம் தேதி கூடுகிறது காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம். கர்நாடக அணைகளில் இருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறப்பது குறித்து விவாதிக்கப்படுகிறது. பாசிச பாஜக அரசின் சமூக நீதிக்கு எதிரான செயல்பாடுகள் குறித்த தலைப்புகளில் வெளியான கட்டுரைகள் தொகுப்பு. வீழட்டும் பாசிசம் வெல்லட்டும் ஜனநாயகம் என்ற தலைப்பிலான நூலை வெளியிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். உச்சபட்ச ஆடம்பரத்தில் வாழும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. வேட்பு மனுவுடன் இணைக்கப்பட்டுள்ள பிரமாண பத்திரத்தின் மூலம் சொத்து விவரங்கள் வெளியானது. நண்பர்கள் தரும் பணத்தில்தான் வீட்டு வாடகையை செலுத்துவதாக கூறுவது பச்சை பொய் என்பது அம்பலம். கூட்டணி கட்சியின் சின்னம் தெரியாமல் பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பம்பரம் சின்னத்தில் வாக்களிக்க கோரியதால் நிர்வாகிகள் அதிர்ச்சி.
முற்போக்கு திராவிட கழகத்துடைய அவருடைய சின்னம் பம்பர சின்னம்.
விசாரணை இல்லாமல் ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக காஷ்மீர் சிறையில் உள்ள கைதிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும். ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவுக்கு மக்கள் ஜனநாயக கட்சித் தலைவர் மெஹபூபா முப்தி வலியுறுத்தல். பஞ்சாபில் ஆம் ஆத்மி அரசை கவிழ்க்க பாஜக குதிரை பேரத்தில் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டு. டெல்லியில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த முயற்சிப்பதாகவும் புகார். மதுரை அலங்காநல்லூரில் பிரச்சாரம் முடிந்ததும் அதிமுகவினர் பணப்பட்டுவாடா. கூட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு நேரடியாக பணப்பட்டுவாடா செய்த காட்சிகள் வெளியானதால் பரபரப்பு.
காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பது அக்கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தை பாதிக்கும். நேர்மையான மற்றும் நியாயமான முறையில் தேர்தல் நடைபெற வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தல். நடப்பு I P L தொடரில் முதல் வெற்றியை பெறுமா டெல்லி அணி? ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடன் இன்று பலப்பரீட்சை.